எப்படி பார்த்தாலும் நம்ம கட்டுற வரி பணம் தான் நமக்கு சலுகையில வரப்போகுது. அதனால நம்ம கட்டுற வீடு நம்மளோட தானே அடிச்சு சொல்லலாம். தேர்தல் வந்தாலும் வந்துச்சு, மோடி வீடு என்ற திட்டத்தை சொல்லி வாக்கு கேட்கறதுல பாஜக ரொம்ப மும்முரமாவே இருக்காங்க. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற திட்டத்துல வீடு கட்டுவதற்காக தரப்படும் நிதி உதவி தான் மோடி வீடுன்னு சுருக்கமா சொல்றாங்க. அந்த திட்டத்துக்கு ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டா கிராமப்புறத்துல ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சமும் நகர்ப்புறத்துல எட்டு புள்ளி அஞ்சு லட்சமும் கிடைக்கும். அந்த திட்டத்துல ஒன்றிய அரசு கொடுக்கும் தொகை வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தான். இப்போ விற்கிற விலையில யாராலையும் ஒரு வீட்டை வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வச்சு கட்ட முடியாது. அதனால தான் அதற்கான நிதியை உயர்த்தி ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் கூடுதலாக கொடுத்து திட்டத்தை செயல்படுத்துது நம்ம மாநில அரசு. தமிழ்நாட்டில் குடிசையிலே இருக்கக்கூடாது என்ற இலக்கோட செயல்படும் மாநில அரசு இதுவரைக்கும் பல்வேறு பெயர்களில் வீடு கட்டும் திட்டங்களை செயல்படுத்தி வந்திருக்கு. மத்திய அரசாங்கமும் ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, இந்திரா ஆவாஸ் யோஜனான்னு பல பெயர்களில் வீடு கட்டும் திட்டம் செயல்படுத்தியிருக்கு. இது போன்ற திட்டங்களில் எவ்வளோ கூடுதலாக பணம் கொடுத்தாலும் வீடு கட்ட ஒருத்தருக்கு நிலம் இருக்கணும். அப்படியே நிலம் இருந்தாலும் கூடுதலாக வரும் செலவுகளை ஈடுகட்ட கையிலிருந்து காசும் போடணும். நம்ம வரி பணத்திலிருந்து இது போல சலுகைகளை கொடுக்கும்போது வீடு கட்டும் விருப்பத்தில் இருக்கும் ஒருவர் இன்னும் தைரியமாக வீடு கட்டுற வேலையை தொடங்குவார். இதுதாங்க இது போன்ற திட்டத்தோட உண்மையான நோக்கமே. எப்படி பார்த்தாலும் நம்ம கட்டுற வரி பணம் தான் நமக்கு சலுகைகளாக வரப்போகுது. அதனால நம்ம கட்டுற வீடு நம்மளோட தானே அடிச்சு சொல்லலாம்.